பிரபஞ்ச உணர்வுகளாக திகழும் எனதருமை உறவுகளுக்கு, உணர்வுகளுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் PAGUTHAR. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அப்டேஷன் கொடுக்கலான்னு இருக்கோம். என்ன அப்டேஷன் அப்படின்னா, பொதுவா இந்த பிரபஞ்சத்துல, இந்த பூமியில நீங்க எங்கெங்க இருக்கலாம், என்னவாக இருக்கலாம், எங்கெங்க இருக்கலாம், என்னென்னவாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றிய ஒரு அப்டேஷன். இது என்னுடைய உணர்வின் தளத்திலிருந்து என்னுடைய அனுபவ பகிர்வு. மூன்று இடங்களா என்னுடைய உள் உணர்வு வெளிப்படுத்துறாங்க. ஒவ்வொரு மனிதனும் மூன்று இடங்கள்ல இருக்கிறாங்க. மூன்று இடங்கள்ல இருப்பதற்குண்டான சாத்தியங்கள், சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்னு என்னுடைய உள் உணர்வு தளம் வெளிப்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட், மனம் அப்படிங்கிற டேட்டாவுடைய ஆப்ஜெக்டுடைய ஆப்ஜெக்டா, டேட்டாவுடைய டேட்டாவா நீங்க கலந்து துளைந்து ஆப்ஜெக்டோட ஆக்கிரமிப்புல இருக்கலாம். First point. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? யாரெல்லாம் வேதனையோட, பிரச்சனையோட, எமோஷனோட பின்னி பிணைஞ்சு கிடக்குறாங்களோ அவங்க எல்லாமே தன்னுடைய சுயம்ங்கிற அந்த உணர்வு தளத்தை முழுமையா தொலைச்சிட்டு ஆப்ஜெக்டோட ஆப்ஜெக்டா பின்னி பிணைஞ்சு இருக்கிறதே தெரியாம இருக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் லெவல், முதல் வகை. கிட்டத்தட்ட எல்லாமே அப்படித்தானே இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியுது. Correct, you are correct. ரெண்டாவது நிலை என்னன்னா, என்னால் இந்த வேலை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற அந்த நிகழ்தளத்துல இங்கேயும் டேட்டா இருக்கு, இங்கேயும் டேட்டா இருக்கு, பட் முழுமையாவே டேட்டா இல்லை. அப்பப்ப சுயம் எட்டி பார்த்துட்டு போறாங்க. ஆனா சுயம் எட்டி பார்க்கறதும் தெரியறது இல்லை. அது சொல்றேன், சுயம் எட்டி பார்க்கறதும் தெரியறது இல்லை. ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அப்பப்ப வந்துட்டு போறாங்க. என்னால் இந்த வேலை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. இது எப்படின்னா, ஒரு வைரத்தை வைரத்தை வச்சு அறுக்கிற மாதிரி. உங்க வேலைக்காரன்ட்ட வேலை வாங்குறீங்க, ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நான் வேலை வாங்குறேங்கிற உணர்வுல வேலை வாங்குறீங்க, அவ்வளவுதான். அந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க, தொலைஞ்சுதான் இருக்கீங்க, ஆப்ஜெக்ட்ல தான் இருக்கீங்க. பட் நீங்க எஜமானா மாறுவதற்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க. உங்க அசிஸ்டன்ட் இருக்கார்ல, உங்க ஹெல்ப்பர், மனம் உடல் அப்படிங்கிற ஹெல்ப்பர் அசிஸ்டன்ட் இருக்கார்ல, அவர்கிட்ட நீங்க வேலை வாங்குறீங்க. அப்ப அவரு நீங்க இல்லைங்கிற அந்த உணர்வு தளத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போறீங்க, வந்துட்டு வந்துட்டு போறீங்க. இது வந்து பயிற்சிகள்ல நல்லா உங்களுக்கு உணர்வீங்க. நம்மளுடைய பயிற்சிகள்ல நல்லா உணர்வீங்க. That is called, இங்கேயும் மைண்ட் இருக்கு, ஒரு வைரத்தை வைரத்தால இருக்கிற மாதிரி இந்த இடம். மூணாவது, கம்ப்ளீட்டா வெளியே வந்து ஒரு பார்வையாளரா நின்று பாக்குறது. உங்க ஹெல்ப்பர் இருக்கார்ல, உங்க அசிஸ்டன்ட், உடல் மனம், இவங்களை அப்படியே வெளியே வந்து நின்று விட்னஸா பாக்குறது, பார்வையாளரா பாக்குறது, பிரபஞ்ச தன்மையா இருந்து பாக்குறது. இப்ப இது எப்படி ஈஸியா சொல்லலாம் அப்படின்னா, இந்த விட்னஸிங் அப்படிங்கிறது நீங்க எங்கேயாச்சும் இதுக்கு முன்னாடி கலந்துகிட்ட ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு ஈவெண்ட்டோ what ever maybe ஒரு நிகழ்ச்சியில ஒரு மணி நேரம் நீங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்க. அந்த ஒரு மணி நேரத்துல எடுத்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க. அந்த எடுத்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க. எப்படி பாப்பீங்க? எடுத்த வீடியோவை மாத்த முடியுமா? உள்ள ஏதாச்சும் பார்க்க முடியுமா? போக முடியுமா? முடியவே முடியாது. அப்ப that is called witnessing. நீங்க ஏற்கனவே நடந்து முடிஞ்சதை எப்படி பாக்குறீங்களோ, வெளியே நின்று பாக்குறீங்களோ, அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறதையும் உங்களால பார்க்க முடியும். விட்னஸிங்கா? That is called witnessing. உங்க வேலைக்கார அப்படிங்கிறவங்க உங்க அனுமதியே இல்லாம டிஃபால்ட்டா இயங்கிக்கிட்டே இருக்காங்க, இயங்கிட்டே இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சாலும் நைட்டு படுக்கிற வரைக்கும் இயக்கம் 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 இயக்கம். அது வந்து டிஃபால்ட்டோட நடக்குது. தூக்கம் வர்றது உங்க கையில இல்லை, பசிக்கிறது உங்க கையில இல்லை, தேவை உணர்வு உங்க கையில இல்லை. ஆனா எக்ஸிகூஷன் மட்டும்தான் உங்க கையில இருக்கு.
அந்த எக்ஸிகியூஷன் அப்படிங்கிறது தான் சுயம் நம்ம சொல்ல வரோம். முடிவெடுத்து செயல்படுத்தும் அந்த ஆற்றல், அந்த தன்மை தான் சுய உணர்வு தளம் நம்ம சொல்றோம். அந்த சுய உணர்வு தளத்தை ஜஸ்ட் அப்படி நீ வெளியே நின்று பார்க்கணும். எப்படி இவன் எப்படி செயல்படுறான், என்ன செய்யறான் அப்படிங்கிறத அழகா நீங்க வெளியே நின்று பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த 3 இடங்கள்ல தான் நீங்க இருக்கவே முடியும் இந்த பூமியில இருந்தால். அடுத்தது இந்த சுய உணர்வு தளத்தை நம்ம எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கான்சியோ கம்யூன் சிஸ்டம், கான்சியோ கம்யூன் சிஸ்டம்னு ஒரு சிஸ்டத்தை கொடுத்துருப்போம். என்ன சிஸ்டம்? 888ன்னு சொல்லியிருக்கோம். முதல் 8 மணி நேரம் நீங்க ஆப்ஜெக்ட் சார்ந்து வேலை பாருங்க. That is மனம் சார்ந்து வேலை பாருங்க. That is தேவை உணர்வின் பால் ஆழமா வேலை பாருங்க. இந்த இடம் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் சொன்ன டேட்டாவுடைய டேட்டாவாக நீங்க இருந்து இருக்கிறது தெரியாம தொலைந்து ஆக்கிரமிக்கப்பட்டு டெப்த் வரைக்கும் வேலை பாருங்க ஃபர்ஸ்ட். இப்ப இந்த இடத்துல நீங்க யார் கூட நேரடியா கான்டாக்ட் வச்சுக்கிறீங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஜெக்டோட புறத்தோற்றத்தை கூட, அது என்ன புறத்தோற்றத்துல சொல்ல வருதோ அது கூட தான் நீங்க ஆப்ஜெக்ட், அது கூட தான் நீங்க கம்யூனிகேட் பண்றீங்க, கான்டாக்ட் வச்சுக்கிறீங்க, அதன் பால் தான் செயல்படுறீங்க. அப்ப நீங்களும் ஒரு ஆப்ஜெக்டா இருக்கிறதுனால, உடல் மனம்ங்கிறவங்க ஆப்ஜெக்டா இருக்கிறதுனால, அவங்களுக்கு ஒரு தேவை உணர்வு இருக்கிறதுனால நீங்க அந்த இடத்துல அப்படியே கான்டாக்ட் பண்ணுங்க, கம்யூனிகேட் பண்ணுங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்க, தப்பு இல்லைன்னு PAGUTHAR சொல்றாரு. ஏன்? உங்களுக்கு பசி இருக்கு, உங்களுக்கு கடமைகள் கொஞ்சம் இருக்கு, உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் 8 ஹவர்ஸ் ஆப்ஜெக்ட் கூட நீங்க தொலைந்து போறதுல தப்பு இல்லை. காரணம் உங்களுக்கும் பசி தேவை உணர்வு இருக்குது. அப்ப இதுல யார் கூட நீங்க டைரக்ட் கான்டாக்ட் வச்சுக்கிறீங்கன்னா புறத்தோற்றம், ஒவ்வொரு ஆப்ஜெக்டோட புறத்தோற்றத்தை கூட கம்யூனிகேட் பண்றீங்க. பட் புறத்தோற்றத்தை கூட கம்யூனிகேட் பண்ணனா it is a temporary. அதுக்கு ஒரு 8 ஹவர்ஸ் ஒதுக்கி தெரிஞ்சே ஒதுக்குங்க. இதுதான் சொல்றேன், தெரிஞ்சே ஒதுக்குங்க. நான் என்னுடைய தேவை உணர்வின்பால் புறத்தோற்றத்து கூட நான் கான்டாக்ட் வச்சிருக்கேன். It is a temporary one, it is a temporary solution based, தற்காலிக தீர்வு அடிப்படையில அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் 8 ஹவர்ஸ் நீங்க வேலை பாருங்க. ரெண்டாவது 8 ஹவர்ஸ் சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ஓரியன்டான 8 ஹவர்ஸ்.
That is M 8 hours. இதுக்கு பேர் M 8 hours. That is mind 8 hours. Second one is C 8 hours, conscio 8 hours. இந்த இடத்துல நீங்க அப்படிங்கறத ஆப்ஜெக்ட்டுங்கிறத மறந்துட்டு, பார்க்குற விஷயமும் ஆப்ஜெக்ட்டுங்கிறத மறந்துட்டு, ரெண்டு பேருமே பிரபஞ்ச உணர்வு தளம்ங்கிற அந்த இடத்துல நின்று அந்த இடத்தை நோக்கிய பயணத்தை முன்னிறுத்தி நீங்க செயல்படுவது, செயல்படாமல் இருந்து செயல்படுவது, செயல்படாமல் இருந்து செயல்படுவது, செயல்படாமல் இருக்கிறதே ஒரு செயல்தான். Because you have a energy, you have a body, you have a mind. இருக்கிற அந்த ஒரு விஷயம் இந்த எனர்ஜியும் பாடியும் மைண்டையும் சார்ந்து சார்ந்து அது கூட இருக்கிறதுனால இருக்கிறதே ஒரு செயல்தான் அப்படிங்கிறத PAGUTHAR சொல்றாங்க. இந்த பாடியில இருப்பதே ஒரு செயல்தான், இருப்பதே ஒரு ஆக்டிவ்னஸ் தான். இருப்பதற்கே உங்களுக்கு என்ன ஆகுது? இருப்பதற்கே எனர்ஜி தேவைப்படுது. யாரு கூட இருக்கிறதுக்கு எனர்ஜி தேவைப்படுது? உடல், மனம் அப்படிங்கிறவங்க கூட இருப்பதற்கு எனர்ஜி தேவைப்படுது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் எனக்கு வேண்டாங்க, நான் யாரு, என் அலைவரிசை என்ன அப்படிங்கிறத நான் சந்திக்கணும், நான் தெரிஞ்சுக்கணும், நான் ஒன்றோடு ஒன்றாகணும், அந்த இடத்துக்கு போகணும்னா அப்படியே விட்டுட்டு அப்படியே நின்று அப்படியே உக்காந்து அப்படியே தவழ்ந்து அப்படியே கரைங்க அப்படிங்கிறாரு. 8 ஹவர்ஸ் எடுத்துக்கங்க. இப்ப நீங்க யார் கூட டீல் பண்றீங்க? ஒவ்வொரு ஆப்ஜெக்ட் கூட இருக்கிற ஆப்ஜெக்டுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வு தளம்ங்கிற conscious state, state of consciousness, state of being, அது கூட நீங்க கம்யூனிகேட் பண்றீங்க. செகண்ட் 8 ஹவர்ஸ். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பயிற்சிகள் நிறைய கொடுத்துருக்கோம், விதவிதமான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். அப்ப அந்த பயிற்சிகளை மேற்கொண்டு C 8 hours, conscio 8 ஹவர்ஸை அப்படியே அடாப்ட் பண்ணுங்க. செகண்ட் 8 ஹவர்ஸ். இந்த 8 ஹவர்ஸ் தான் உங்களை டோட்டலா உங்க சிஸ்டத்தையே, நீங்க பிறந்த அந்த நோக்கத்தையே கம்ப்ளீட்டா முழுமையா முழுமையா மாற்றி அமைத்து, that is உணர வைத்து உங்களை பிறந்த நோக்கத்திற்கு அழைத்து செல்லும்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது 8 ஹவர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது முழுக்க முழுக்க ரிலாக்ஸேஷன் கொடுத்துரும். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கொடுத்த M 8 hours mind ஓரியன்டான 8 ஹவர்ஸ்ல ஃபுல்லா அறிவியல் வந்துடுறாங்க. இந்த சயின்ஸ் எங்க வருதுன்னு PAGUTHAR நான் சொல்லி ஆகணுங்கிற யோசனையில கட்டாயத்துல இருக்கேங்க. உண்மையில எஸ் மேண்டேட்டே நான் சொல்ல வர்றது என்னன்னா, அறிவியல் வந்துட்டு ஃபர்ஸ்ட் 8 ஹவர்ஸுக்கு தான் அறிவியல் சொந்தங்க. முழுக்க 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 ஆப்ஜெக்ட் ஓரியன்டுங்க, முழுக்க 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 வெளியில தெரியிற விஷயங்கள் ஓரியன்டுங்க, முழுக்க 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 நீங்க இல்ல, யாருங்க நீங்க இந்த உடலே இல்ல, நீங்க இந்த உடலே இல்ல, நீங்க இந்த மனமும் இல்ல. ஆனா நீங்க இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு நீங்களே அது கிடையாது, நீங்க உடல் மனம் கிடையாது. ஆனா இந்த உடல் மனம்ங்கிற விஷயத்தை வச்சு இவங்க என்ன பண்றாங்க, வெளியில தெரிகிறது எல்லாத்துக்கும் அவங்க ஒரு டிட்டர்மினேஷனுக்கு வராங்க, ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்களுடைய இயல்புகளையும் அவங்க டிஃபால்ட்டா வேலை பார்க்குற விஷயங்களையும் எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு விஷயத்துக்கு ஒரு தீர்மானத்துக்கு வந்து இது இது இப்படி இப்படி செயல்படுது, இது இது இப்படி இப்படி பயன்படுத்திக்கலாம், இதை இதை இப்படி நகர்த்திக்கலாம், நம்மளுடைய வசதிக்கேற்ப நம்மளுடைய தேவை உணர்வின் உச்சத்துக்கேற்ப புற உலகின் வெற்றியின் அடிப்படையில, புற உலகின் வெற்றியின் அடிப்படையில இந்த அறிவியல் என்ன பண்றாங்கன்னா ஆப்ஜெக்ட் ஓரியன்டாவே செயல்பட்டு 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 அவங்களுடைய ஒட்டுமொத்த முடிவு என்ன சொல்லுதுன்னா தற்காலிக தீர்வை பேஸ் பண்ணியிருக்கு. இந்த தற்காலிக தீர்வே எல்லா மனிதனுக்கும் சரிசமமா போகாத சூழல்ல, கிடைக்காத சூழல்ல, அடிப்படை தேவைக்கே அவன் போராடுற சூழல்ல இந்த அறிவியல் என்ன பண்றாங்க, அவன் நிரந்தர தீர்வுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணுங்கிறதையே அவங்க என்ன பண்றாங்க, கணக்குல எடுத்துக்கிறதே இல்லை. இந்த வருத்தத்தோட இந்த பற்றாக்குறையோட விளைவாதான் PAGUTHAR என்ன சொல்றாங்க, இந்த மாபெரும் மானுட பிறப்புங்கிறது மாபெரும் பொக்கிஷம், உங்க அனுமதி இல்லாமலே உங்களுக்கு அந்த பொக்கிஷம் வழங்கப்பட்டிருக்குது, இதை தயவு செஞ்சு வீணடிச்சிட வேணாம், விழித்து கொள்ளுங்கள், சுய சுதாரிப்புக்கு வாருங்கள், தயவு செய்து தயவு செய்து. பொருள் சார்ந்த புற உலகம்ங்கிறது தற்காலிக தீர்வு தான், அதுக்கு 8 ஹவர்ஸ் ஒதுக்குங்க. அறிவியலுக்கு நானும் சொல்றேன் 8 ஹவர்ஸ் போதும், மீதி 8 ஹவர்ஸ் அவரை கொஞ்சம் விடுங்க, அவர் யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டும் அவர் சந்திக்கிட்டும் கொஞ்சம் அனுமதி கொடுங்க.
நம்ம எப்படி குழந்தைய தர தரன்னு இழுத்துட்டு போய் நம்ம ஸ்கூல்ல சேர்த்தோம், அதனால குழந்தை எந்த குழந்தையாச்சும் வருத்தப்படுதா? அதை போலதான் ஒவ்வொரு மனிதனையும் கொஞ்சம் தர தரன்னு இழுத்துட்டு போய் செகண்ட் 8 ஹவர்ஸ் கொஞ்சம் வாய்ப்பை கொடுங்க. ஃபர்ஸ்ட் 8 ஹவர்ஸ் பொருள் சார்ந்த புற உலக வெற்றிக்கு பயன்படுத்திக்கிங்க, ஆப்ஜெக்ட் ஓரியன்டா பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா உங்களுக்கும் பசி இருக்குது, தப்பு கிடையாது. பட் யாருங்க நீங்க, எங்க இருந்து வந்தீங்க, எங்க போக போறீங்க, என்னங்க மீனிங் லைஃப், இது எப்படிங்க சொல்லி கொடுப்பீங்க? கம்பல்சரி 8 ஹவர்ஸ் அவரை தள்ளி விடுங்கன்னு PAGUTHAR சொல்றாரு. தள்ளி விட முடியலன்னா அந்த விஷயத்தை பகுத்தர்ங்கிற கம்யூனுக்கு கொடுங்க. நீங்க கொடுக்கணும் நான் வாங்கணுங்கிற அவசியம் கூட இல்லைங்க, நானா எடுத்துக்கலாம். இது யாரும் கொடுத்து வாங்குறது இல்லை, நானா எடுத்துக்கிறேன். அந்த விஷயத்தை நான் பொறுப்பா எடுத்துக்கிட்டு தான் இந்த அலைவரிசைக்கு இந்த பிரபஞ்ச தன்மை கொண்டு வந்து விடுது. பாவம் நீ என்ன பண்ணுவ, பாவம் நீ என்ன பண்ணுவ, உனக்கு அவ்வளவுதானே தெரியும். தெரிஞ்சது லிமிட்டு தானே, தெரியாததானே அன்லிமிட்டு. அப்ப நீ லிமிட்டெட் வெர்ஷன்ல இருக்கிறப்ப அன்லிமிட்டுக்கு எப்படி வருவ? You are unlimited, you are a part of unlimited அல்லவா, யூனிவர்ஸ் அல்லவா? அந்த உணர்வு தளத்தை இருக்கும் பொழுதே நம்ம கேட்ச் பண்ணாம, உணராம, உண்மைய முழுமையா உள்வாங்காம வீணடிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய வேதனைக்குரிய விஷயம், எவ்வளவு பெரிய அறியாம. கொஞ்சம் சுய சுதாரிப்புக்கு வாங்க. 8 மணி நேரம் போதும், எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது. இப்படி ஒரு விஷயத்தை நான் நம்ம உணர்வாளர்கள் கிட்ட பகிர்ந்துக்கும் பொழுது அவர் ஒரு கேள்வி கேட்டார். அப்ப இந்த தண்டனை கைதிகள்லாம் இருக்காங்கல்ல, கைதிகள், அவங்க எல்லாம் என்ன பண்றது ஜீனாரு? அவங்களுக்கு 8 ஹவர்ஸ் ஒதுக்குங்கப்பா. என்னப்பா தப்பு? ஒரு எமோஷன்ல ஒரு தவறு நடந்துருச்சு, சரி தண்டனை கொடுத்துருக்கீங்க, சரி 8 மணி நேரம் உடல் சார்ந்து வேலை பாரு, 8 மணி நேரம் நீ என்ன பண்ணணும், உன்னை தேடணும், அவ்வளவுதாங்க. விட்டுருங்க விட்டுருங்க. நீங்க வந்து நீங்க யாருங்க? நீங்க பார்ட் ஆஃப் யூனிவர்ஸுங்க, you have all ரைட்ஸுங்க. எல்லாத்துக்கும் ஆல் ரைட்ஸ் இருக்குது. எல்லாருமே தவறு பண்றது இயல்பு தான். Because of mind, because of mind. Mind ஆப்ஜெக்டை நம்பி ஏமாறுது. மைண்டுங்கிறதோட சுயம் ஆப்ஜெக்ட் நம்பி ஏமாறுது. சுயம் ஆப்ஜெக்ட் நம்பி ஏமாறும் பொழுது அங்க தவறு நடக்குது. அடுத்து திட்டம் போட்டே ஒரு தவறு நடந்தா கூட திட்டம் போடுற சூழலை அங்க ஒரு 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 உருவாக்கம், ஒரு உருவாக்கப்படுது, ஒரு பற்றாக்குறை அங்க தள்ளுது, ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. பட் தீர்வு என்னங்க? நீ யாருன்னு தெரியாம நீ எந்த கொள்கையும் இறுக்கி பிடிக்காதுன்னு PAGUTHAR சொல்றாரு. நீயே உனக்கு யாருன்னு தெரியாம எதுக்கு இன்னொரு விஷயத்தை தூக்கி பிடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு அதற்காக நீ உயிரை தியாகம் பண்ணணும்? கொஞ்சம் சுய புத்தி, சுய அறிவு, சுய உணர்வு, சுய அறிவை பயன்படுத்துங்க. அப்பதான் சுய உணர்வுக்கு வர முடியும். ஃபர்ஸ்ட் சுய அறிவை பயன்படுத்துங்க. நம்மளே நமக்கு யாருன்னு தெரியாது, நம்ம ஏன் ஒரு கொள்கையை புடிச்சுக்கிட்டு அப்படி உயிரை கொடுக்கணும்? அப்படி என்ன தேவை இருக்குதுன்னா பசி இருக்குதே, கரெக்ட். அதுக்காக பசிக்காக நீ எதை வேணாலும் தியாகம் பண்ணு, உன் இருப்பை தவிரன்னு PAGUTHAR சொல்றாரு. இருப்பு முக்கியம். இந்த இருப்பு தான் உனக்கு மாபெரும் செய்தியை சொல்ல காத்திருக்குது. அப்ப அந்த இருத்தலுக்காக நீ ஒரு கொள்கையை ஸ்ட்ராங்கா பிடிக்கிறன்னா சுதாரிச்சுக்கிட்டு 8 மணி நேரம் ஸ்ட்ராங்கா பிடி, 8 மணி நேரம் உன்னைய தேடுகிறார் PAGUTHAR. அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. தப்பு கிடையாது. ஏன்னா உன்னை தேடி பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க தாங்க கிங் ஆஃப் the universe. எதிரிகளே இல்லாத ஒரு அரசாங்கத்துக்கு நீங்க அதிபருங்க. காத்துக்கிட்டு இருக்க அந்த தன்மை. எனவே conscio commune system, CCS, conscio commune system, consciocracy, freedom from your slavery mind. உங்க மைண்ட் இருக்குல்ல, உங்க மைண்ட் உங்களை அடிமையா வச்சிருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து விடுதலை வாங்குற அந்த இடம் தான் கான்சியோ கிராசிங்கிற இடம். அப்ப conscio commune system 888 formula. 8 hours வேலை பாருங்க, ஆப்ஜெக்ட் ஓரியன்டு. 8 ஹவர்ஸ் அமைதியா உட்காருங்க, சப்ஜெக்ட் ஓரியன்டு. 8 ஹவர்ஸ் ரிலாக்ஸ் ஆயிக்குங்க. ஒரு 6 மாசம் பின் தொடருங்க. அடுத்தது உங்களுக்கு கிடைக்கிறது என்ன தெரியுங்களா? நீங்களே எதிர்பார்க்காத அந்த உணர்வு தளம் உங்களை அப்படியே மேலே கொண்டு போயிட்டு your a state of being, உங்களுக்கு இருத்தல் தான் நிரந்தர தீர்வு, நிரந்தர சொந்தம். இருந்துகிட்டு இருக்கிற நீங்க, இருந்துகிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு தற்காலிகமா ஒரு வாய்ப்பு மூலம் மனிதன்கிற பிறவியை எடுத்து அதை முழுமையா உணர்வதற்குண்டான வாய்ப்போட பிறந்திருக்கிறீங்க. எனவே நீங்க தான் இந்த இடத்துல சுதாரிக்கணும்.
நீங்க சுதாரிச்சா மட்டும்தான் உங்களுக்குள்ள உங்களுக்காக ஒரு மாபெரும் வெளிச்சம் காத்திருக்குது. அந்த வெளிச்சம் ஆப்ஜெக்ட் என்ற இருட்டால் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தற்காலிகமாக. அப்ப அந்த வெளிச்சத்தை நம்ம நுகரணும் அப்படின்னா நம்ம தான் நம்மளை வடிவமைச்சுக்கணும். எனவே பிரபஞ்ச உணர்வாளர்களாகிய நீங்கள் ஒரு நல்ல ஒரு முடிவை எடுப்பீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.